ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சோயா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக கடுகு, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோயாவை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சோயா வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைக்கணும், நைஸாக அரைச்சிடாதீங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம இது சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரம் வந்து வதங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேக வைங்க. சோயாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சோயா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே சாதத்தை கூட சேர்த்து கிளறிக்கலாம், இதுவும் நல்லாயிருக்கும். நம்ம முட்டை சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நம்ம நான் வந்து ரெண்டு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ முட்டைக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சமாக உப்பும் பெப்பரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த சோயா சோயாவும் முட்டையும் நல்லா வந்து கலந்து விட்டு முட்டையோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும், அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தை வந்து நம்மளை சேர்த்தி நல்லா வந்து கிளறி விட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட் விட்டோம்னா நம்மளுடைய சோயா கீமா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.